பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சரி ஒண்ணு ரெண்டு மூணு ஒண்ணுமா தனி எட்டு நோக்கி தனி நாலு நோக்கி தனி பிரிச்சுமா என்னவே லட்சாதிபதி வாடா திலீப் நேத்து வரைக்கும் சமாளிச்சாச்சு இன்னும் டீ கடை வரைக்கும் தான் போகல என் கிட்ட மிச்சம் இருக்கிற பணத்தை எல்லாம் எத்தனை தடவை என்னாலும் இருபத்தஞ்சுக்கு மேல தேராது போல இருக்கு வாட் தான் புரியல சரி ஒரு

எவ்வளவு சிரமம் வந்தாலும் இதை நம்ம விற்கவே கூடாது இது உன் தாய் உனக்கு கொடுத்த சீதனம் கொண்டு போய் உள்ளவை கொண்டு போய் உள்ளவை நித்யா ஒண்ணுல ஒண்ணும் இல்ல நித்யா கண் கலங்கி இருக்கு உனக்கு என்னாச்சு என்கிட்ட சொல்லக்கூடாதா ஒண்ணுல சந்திரு என்கிட்ட எதையோ மறைக்கிறேன் ஊர் ஞாபகம் அண்ணன் அண்ணன் ஞாபகம் வந்திருச்சா? உங்க ஞாபகம் வந்துருச்சு எப்படியோ இருக்க வேண்டிய நீங்க அடுத்த நாள் சாப்பாட்ட பத்தி நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்களே அதை பத்தி நித்யா நீ இந்த மாதிரி துன்பப்பட்டா சத்தியமா உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன் நான் எழ மாட்டேன் இனிமேல் எழ மாட்டேன் வெரிகுட் இத பாரு நான் நிறைய இடத்துல வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் நிச்சயமா எனக்கு ஒரு பெரிய வேலை கிடைச்சிரும் அதுக்கப்புறம் நமக்கு எந்த கவலையும் இருக்காது டேய் சந்திர இந்தடா ஆயிரம் ரூபாய் ஏதுடா உனக்கு எவ்வளவு போனோம் டேய் என்ன பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன் நான் மிடில் கிளாஸ் தான் ஆனா செல்வாக்கு அதிகம் நேரா ஆபீஸ் கேஷியர் கிட்ட போனேன் ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கேட்டேன் தட்ஸ் கொடுத்தோம் இந்தடா நீ செய்யற உதவிக்கு ரொம்ப தேங்க்ஸ் டா ஆனா இந்த பணத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு எப்படி திருப்பி தர போறேன்னு தெரியாத நிலையில டேய் ஃபூல் என்ன ஏன்டா தேர்ட் பர்சன் மாதிரி ட்ரீட் பண்ற காலேஜ்ல படிக்கிறப்போ எத்தனை தடவை நூறு நூறா கொடுத்துருக்கிறேன் அதுவும் இனாமா வாங்கிக்கடா நோ நோ என் மனசாட்சியை ஒத்துக்கல தலிப் ஏய் ஓகேடா ஓகே நான் கொடுக்கற பணம் இனாம் இல்லடா கடன் இனாமா கொடுக்கற சக்தியோ ஸ்டேட்டஸோ எனக்கு கிடையாது நாளைக்கே எனக்கு வேலை போச்சுன்னா அடுத்த நிமிஷமே குடும்பத்தோட நடுத்தருவில் வந்து நிக்க வேண்டிய நிலைமையில இருக்கேன் ஆ ஏ நான் கொடுக்கறது கடன்டா கடன் வேணும்னா அந்த பணத்துக்கு வட்டி போட்டு குடுறா அதுவும் நாலு வட்டி ஏய் சாயந்தரமே ப்ரோனோட்டி எழுதி கொண்டு வரேன் கையெழுத்து போட்டு கொடு ஏய் என்ன ஒரு ஈட்டிக்காரன் மாதிரி நினைச்சுக்கடா ஈட்டிக்காரன் நினைச்சுக்க ஆ ஏய் இப்ப நீ இத வாங்கிக்கல ஆ ஓகே குடுடா. ரெண்டு வளையல் ஒரு செயின் ஆயிரம் ரூபா கடமான வச்சிருக்கேன் அதுவும் என்ன தேதியில இட்ஸ் உண்மைய சொல்

நீ சௌக்கியமா நான் கிண்டல் பண்றதா நீ சௌக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்கேன்னு சொன்னா உங்களை கேலி பண்றதா நீங்க நினைப்பீங்க அந்த பொண்ணு இன்னும் உன் கூடதான் இருக்கா இல்லையா ஆமா அப்போ அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்ல ஓஹோ கல்யாணம் பண்ணிக்காமயோ குடும்பம் நடத்துறியோ மிஸ்டர் சந்திரு சட்ட பூர்வமா அது பெரிய குத்தம் தெரியுமா உம் நீங்க பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு நினைச்சேன் பட் ஒரு வெறும் லீகல் அட்வைஸ் என்னங்க பேசிகிட்டே இருக்கீங்க

ரொம்ப இழைச்சு போயிட்டப்பா பாக்குறப்ப மனசு சங்கடமா இருக்கு கொஞ்சம் சாப்பிடுப்பா நீங்கப்பா ஓகே நான் கம்பெனி கீப் பண்றேன்

என்னுடைய காரை வித்துட்டு சின்ன பிசினஸ் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் ஆர்சி புக் உங்கள் கையில் இருக்கு அதை கொஞ்சம் கொடுத்தீங்கண்ணா அது என்னுடைய அதை என் பேர்ல வாங்கியிருக்கேன் தந்துரு என்னைக்கு இருந்தாலும் உதவிக்கு நீ எங்கிட்ட வர வேண்டியிருக்கு ஐ எம் சாரிப்பா இத்தனை நாளாக நான் அந்த காரை யூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அது என்னுடையதுன்னு தப்பா நினைச்சிட்டேன் யோ ரைட் இட்ஸ் யோர் ப்ராப்பர்ட்டி

நகை கடைகிட்ட நின்னுட்ட ஒண்ணும் இல்ல நித்யா ஒரு பெண்ட் வச்சிருக்கா ஆனா அதுக்கு செயின் இல்ல இன்னைக்கு பிறந்த நாள் இல்லையா ஒரு செயின் வாங்கி பண்ணலான்னு உங்ககிட்ட உங்க அம்மா கொடுத்த டாலர் இருந்தும் அதுக்கு தகுந்த செயின் இல்லாம இத்தனை நாள உங்க கழுத்து வெறும் கழுத்தாவே இருந்தது நானும் அதுக்கு செயின் வாங்கணும்னு எத்தனையோ தடவை நினைச்சு பாத்தேன் ஆனா அதுக்கு சந்தர்ப்பம் இன்னைக்குதான் கிடைச்சது இதோ பாத்தியா இதுதான் உனக்கு என்னுடைய பிறந்த நாள் பரிசு சீக்கிரம் போய் டாலர் கொண்டு வா அதை இதுல கோத்து அதை என் கையால உன் கழுத்துல மாட்டி விடுது அதுவும் இப்பவே அதான் என்னுடைய ஆள் போய் டாலர் கொண்டு வா என்ன நித்யா சிரிக்கிற கமா போய் டாலர் கொண்டு வா கொஞ்சம் என்னோட வரீங்களா இதுல என்ன சஸ்பென்ஸ் கொஞ்சம் வாங்கல சொல்றேன் ஓஹோ இதெல்லாம் பாத்தீங்களா அந்த டாலரை வித்துட்டா சமையலுக்கு வேண்டிய இந்த சாமானெல்லாம் வாங்கியிருக்கேன்